கபடி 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 கபடே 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 கபடி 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 கபடி

செந்தூர பாண்டி தம்பிக்கா வாடே உம் பா என்ன நீயும் நானும் மட்டும் தான் ஒத்திக்கு ஒத்தேன் சொத்த பாசங்களா ஆடி கிடையாதுப்பா பான்லி வித் ஹீனோ உ நான் குருது அவ்வளவுதான் நீ விளையாடுறா நாங்க ஓரமா வந்து பாக்குறோம் முதல்ல நீ வா kabadi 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 કબડ્ડી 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 હવે જોડા கபடி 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 கமடி கபடி கமடி கபடி கமடி கபடி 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 கவடி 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 கவடை கவடை கவடி ஆம் என்ன நீ நாட்ட ஆடிட்டு இருக்க பாத்தாடி இவ கூட ஆட முடியாதுமா இப்பதான் தெரியுது ஆம்பளைங்க பொம்பளை எதுக்கு தொக்காதுன்னு எது விஷிய இருக்கிட்ட

இப்படியா ராத்திரியில பேசாம படுத்து தூங்குடி கபடி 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 ஐயோ ராசா என்ன ராசா நடு சாமத்துல கபடி ஆடிக்கிட்டு இருக்க அது ஒண்ணுலமா நேது பூரா பிரெண்ட்ஸ்ங்களோட கபடி ஆடிட்டு அந்த நினைப்பு அவ்வளவுதான் இல்லப்பா நீ எதையோ பார்த்து பயந்துருக்க ஆமா நான் என்ன பண்ணுவேன் மதுரை வீரசாமி உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க படுத்துக்கப்பா மொத காரியமா விடுஞ்சதும் பிள்ளைய குடி போய் மந்திரிக்கணும் வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா எழுபது வயசு கிழவ இருபது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா பாவண்டா ஒண்ணுமே புரியல உலகத்துல ஏன்டா அழுற அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கையடிக்கிட்டே முதல் ராத்திரியில என்னடா பண்ணுவான் ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு

தண்ட பொண்ணு லெட்டர் கொடுத்தா வாங்கிடுறதா என்னன்னா பிஸ்கட் நாய் நாய்க்குட்டி நினைச்சியா வாங்கடா போலாம் அப்பா யாரும் இல்ல ஹாய் நான் என்ன பிஸ்கெட் கலையுறேன் நாய்க்குட்டியா இது எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கே கொஞ்சம் முன்னாடி நீ பேசுற அலக்ட் தான ஒண்ணுல சும்மா வந்து பட்டாமூச்சில சிப்பா அவள் அனுப்பியது கடிதம் அல்ல உள்ளம் நண்பா இதை ஏற்பட்ட தலைகளுக்காக வருது எடுத்து படி ஒரு குடி புடி

அப்படியா இத <irgendw carbono> <mensen> <SLE> <S simple>

பாப்பா எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கிறியா கையட்ரா நீ என்ன அவளுக்கு மச்சா கையட்ரா எதுக்குள்ள என்னடா செய்வேன் எனக்கு ரொம்ப நாள ஒரு சந்தேகம் மேனர என்னடா இந்த பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது ஏங்க புருஷன் துடிக்கிறான் அவன் உண்மையான புருஷன் அப்ப போன மாசம் பொண்டாட்டி குழந்தை பெத்துக்கும் போது நீங்க ஏன் துடிச்சீங்க என்ன காணாம போயிட்டாரு இடின மாணா மறைஞ்சாரு சம்திங்ரா கே ஃபார் குடப்பம் யா